வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. தலைமை சமையல்காரர் ஹெட் செஃப்க்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ரிச்மண்ட் பிரிட்டிஷ் கொலம்பியா இங்கேதான் இந்த வேகன்சி இருக்கின்றது. தவிர்த்து வான்கூவரிலும் இருக்கின்றது. இது ஒரு வேரியஸ் லொகேஷனுக்கான ஒரு வேகன்சியாக இருக்கின்றது. சலரி வந்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு டாலர்ஸ் தொடக்கம் எழுபத்தி ஐயாயிரம் டாலர்ஸ் வரை கொடுப்பாங்களாம். ஆனா நீங்க நெகோசியேட் பண்ணி தான் அதை எடுக்கணும். அதே போல ஒரு வாரத்திற்கு நாற்பது மணித்தியால வேலை இருக்கின்றது நேர்களே. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஆங்கில அறிவு கட்டாயம், டிப்ளமா சான்றிதழ்கள் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் கட்டாயமா எதிர்பார்க்குறாங்க. மூணு தொடக்கம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் தான் இதுக்கு அப்ளை பண்ணலாம். தவிர்த்து ஏனைய ரூல்ஸும் இருக்குது. அந்த ரூல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வாட்ஸ்அப் குழுவில் வெளியிடுகிறோம். இன்றைய நாளுக்கான இந்த அப்டேட்ஸ்ல வந்து மூணாவது அப்டேட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த டீட்டெயில் இருக்கும். ஸோ அந்த இமெயில் அட்ரஸ் வந்து கேரின் at L A Q U E R C I A dot C A எனப்படுகின்ற மின்னஞ்சல் ஊடாகத்தான் நீங்க அப்ளை பண்ணலாம். வார மாசம் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. ஸோ அதே போல நேர்களே, பேக்கர் ஒருவருக்கான வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.